அனைவருக்கும் வணக்கம். தைதிருநாள். தைதிருநாள் நம்ம தமிழர்களுக்கு பெருமையான நாள். மண்ணுக்கு கொடுக்குற மரியாதை, அதே மாதிரி இந்த வீர விளையாட்டுகளும் மரியாதை. மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் விவசாயிகளுக்காக உருவாக்கப்பட்டது. இது உலகம் ஃபுல்லா பெருமை பேசுது. இந்த பொங்கல் நல்லபடியா சிறப்பிக்கும். சென்னையிலும் சரி, கிராமப்புறங்கள்லயும் சரி, எல்லா சைடுலயும். மாட்டுப் பொங்கல் எதுக்காக கொண்டாடுறாங்க? நம்ம கூடவே வளர்ந்தது மாடு, தாய் மாதிரி. மாட்டுப் பொங்கல் பால் தர்றதுனால. ஜல்லிக்கட்டு, காளை மாடு. காளை மாடு எதுக்காக நம்ம வச்சிருக்கோம்? அது நம்மளோட வீரத்தோட பாரம்பரியம். கிராமப்புறங்கள்ல தான் பொங்கல் நல்லா சிறப்பிக்கிறாங்க. ஒயிலாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, சிலம்பாட்டம், இந்த மாதிரி உலகம் ஃபுல்லா பார்க்கணும். அதை எல்லாரும் கண்டு ரசிக்கணும். அதனால.